இன்று பௌர்ணமி, சித்திரை மாதம், சித்ரா பௌர்ணமி என்பார்கள். தமிழ்நாட்டிலே திருவண்ணாமலையிலே சுமார் ஒரு 2000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் அந்த கிரிவலம் செய்து வருவார்கள். சுமார் ஒரு 11 கிலோமீட்டர் சுற்றுப்பயணம். நல்ல இருள் என்பதால் கோடை வெப்பமும் இருக்கும். ஆனால் அதிகமான மக்கள் வந்து செல்வதால் களைப்பாக இருக்காது. நடந்து செல்பவர்களுக்கு களைப்பாக இருக்காது. ஆங்காங்கே தின்பண்டங்கள், தண்ணீர் பானங்கள் எல்லாமே வைத்திருப்பார்கள். அன்று ஒரு 2 நாள் மட்டும் வியாபாரம் மிக அமர்சையாக நடக்கும். ஏனென்றால் அவ்வளவு பேரும் வருகிறார்கள். சாப்பாட்டுக் கடை, இது ஜூஸ் கடை என பலவிதமான மக்கள் எல்லாம் கிராமத்திலிருந்து வருபவர்கள்தான். அங்கே நிரந்தரமாகவே ஒரு 2000 பேருக்கு மேல் அங்கே பக்தர்கள் அங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்கு அன்னதானமும் பலர் வந்து செய்து வருகிறார்கள். இதெல்லாம் அதனுடைய பெருமைதான். நான் இன்று செல்வதாக இருந்தது, ஆனால் அது தடைப்பட்டு விட்டது. பலமுறை சென்று வந்துள்ளேன், காணொளி செய்துள்ளேன். அதெல்லாம் என்னுடைய யூடியூப் சேனலில் இருக்கிறது. ஒரு பெரிய மலை, மிகப்பெரிய மலை ஆதிகாலமாக இருக்கிறது. அங்கே ஒரு சிவன் சிலையும் வைத்துள்ளார்கள். மிக உயரமான சிலையாக இருக்கும். அது கூட்டம் இருக்கும். அடிக்கடி மாதா மாதம் செல்பவர்களும் இருக்கிறார்கள். வேண்டுதல் இருக்கும் சிலருக்கு. இந்த கோயிலுக்கு சென்று வந்தால் நமக்கு நல்ல காரியம் நடக்கும் என்ற வேண்டுதல் தான். திருமணம் நடக்க வேண்டும் அல்லது வேலை கிடைக்க வேண்டும் என்பது பல கோரிக்கைகளை வைத்து அவர்கள் கிரிவலம் செய்து வருவார்கள். இதையெல்லாம் நான் பேட்டிகள் மூலம் தெரிந்து கொண்டது தான். எனவே அந்த கிரிவலம் செல்வது காலுக்கு நல்லது, உடலுக்கு நல்லது. ஒரு மனசாந்தி வேண்டுமென்றால் ஒரு 2000 பேரை நாம் சந்திக்கும் பொழுது நமக்கு ஒரு உற்சாகமாக மனதில் இருக்கும். அந்த ஒரே ஒரு காரணம்தான், வேறு எந்த காரணமும் நான் சொல்வதில்லை. ஏனென்றால் பலருடைய நம்பிக்கை பலவிதமாக இருக்கிறது. அவரது நம்பிக்கையில் நாம் ஊடுருவி அதை பாழ்படுத்துவது எண்ணம் இல்லை. அவரவர்கள் நம்பிக்கை, அவரவர்களுடைய வாழ்க்கை. எனவே கிரிவலம் சென்று வருவது நல்லது. காலுக்கு பயிற்சி, உடலுக்கு ஒரு அமைதி.
இது என்ன, சித்ரா பௌர்ணமி வருடத்திற்கு ஒரு முறை வருவது. மாதா மாதம் பௌர்ணமி சென்று வருபவர்களும் இருக்கிறார்கள். இதையெல்லாம் போகும் பொழுது யாரிடம் பேசி வரும் பொழுது நமக்கே தெரிய வரும். எனவே இதுதான் அந்த சித்ரா பௌர்ணமி. புத்த பூர்ணிமா என்று சொல்வார்கள், புத்தருடைய பிறந்த நாள். அது இன்றா அல்லது எனக்கு தெரியாது. எனவே நண்பர்களே, இது ஒரு பதிவு தான். நான் சென்று வந்தது, நான் அனுபவித்தது, நான் கண்டது, கேட்டது எல்லாமே உங்களுக்காக.